பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற வள்ளுவனின் வாக்கியத்தை வெறும் ஒரு கொள்கையாக மட்டுமல்லாமல் நம்முடைய வாழ்க்கையிலுமே அதை செயல்படுத்தி காட்டிக் கொண்டிருக்கின்ற நம்முடைய மக்கள் விரும்பும் முதல் வேட்பாளர் தளபதி அவர்களுடைய ஆணைக்கிணங்க பொதுச் செயலாளருடைய வழிகாட்டுதலின்படியும் நம்ம எல்லாம் சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கின்ற நாமக்கல் மாவட்டத்தினுடைய கழக செயலாளர் அருமை சகோதரர் சகோதரர் சதீஷ் அவர்களுடைய ஆலோசனைப்படியும் பொருளாளருடைய இனிய நட்பின்படியும் மற்றும் இந்த பகுதியிலே சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய முன்னோடி செயற்குழு உறுப்பினர் சதீஷ் அவருடைய ஆலோசனைப்படியும் இங்கே இந்த சிறப்பான ஒரு நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம குமாரபாளையம் சட்டமன்ற தொகுதியில இன்னைக்கு வந்து அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மாசமா இந்த ஆபீஸ் வந்து பார்த்து கிட்டத்தட்ட ஒன்றரை மாசம் ஆயிடுச்சு. பொறுப்புகள் வந்து அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த ஆபீஸ் திறப்பெல்லாம் பண்ண சில சூழ்நிலை அந்த கரூர் சம்பவத்தினால தள்ளி போச்சு. இருந்தாலும் அதனுடைய நேரத்தினால இப்ப பாத்தீங்கன்னா ஒன்றிய ஒன்றிய பொறுப்புகள்லாம் அறிவிச்சிட்டாங்க. எல்லாம் ரெட்டிப்பு மகிழ்ச்சியோட இந்த அலுவலகத்தை வந்து இன்னைக்கு திறந்து வச்சிருக்கிறாங்க. நாம் வந்து இன்னும் செய்யக்கூடிய கழக பணி களப்பணி இருக்கக்கூடிய காலங்கள் நாலு மாதம். அதனால வந்து நீங்க வந்து நம்ம வந்து இப்ப இன்னைக்கு உடனடியா நம்ம செய்ய வேண்டியது இந்த எஸ்ஐஆர். ஏன்னா ஏன் சொல்றேன்னா நாம ரெண்டாயிரத்தி ரெண்டுல கேட்கறாங்க பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி நாலாம் வந்து தேமுதிக ரெண்டாயிரத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி அஞ்சுல இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்துதான். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அந்த தேமுதிக உள்ள இருந்தக்கூடிய உறுப்பினர்களுக்கு ஒரு முப்பது நாற்பது பதினெட்டு இருபது வயசு இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு வாக்கு இல்லாம செஞ்சுட்டாங்க. அதனால நம்ம வந்து முதல்ல வந்து இப்ப நீங்க எல்லாருமே நான் ஒண்ணு கேட்கறேன், எல்லாருமே நம்ம வந்து எஸ்ஐஆர்ல வந்து நம்ம எல்லாருமே ஓட்டு எல்லாமே பண்ணிட்டீங்களா? அதுதான் முதல் மெயின். தளபதியும் அதை நம்ம சொல்லியிருக்காரு. எல்லாருமே செஞ்சாச்சுல, நம்முடைய ஓட்டு உங்களுடைய ஓட்டை எல்லாமே ஃபுல்லப் பண்ணி கொடுத்தாச்சு இல்லைங்க. தயவு செஞ்சு அதே மாதிரிதான். ஏன்னா நம்ம இப்ப செய்யக்கூடிய வேலை தான், நம்ம வந்து எவ்வளவு வேலை செஞ்சாலும் நாளைக்கு நம்மளுடைய வாக்குகள் பாத்தீங்கன்னா ஒரு முப்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்க தான் அதிகமா இளைஞர்கள் இருக்கான்னு சொல்லி சொல்றாங்க. நாம அந்த களப்பணி செஞ்சு அவங்க அத்தனை பேர்த்துக்குமே, ஏன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர்கள் வந்து நீங்க வந்து இருக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. அது எந்த வந்து அதாவது இதெல்லாம் வந்து சரியான குழப்பம். இந்த குழப்பத்தை வந்து நம்ம வந்து நாம தான் வந்து முன்னாடி இருந்து மக்களுக்கு எடுத்து சொல்லி, நம்ம கட்சிக்காரங்களுக்கு எடுத்து சொல்லி, இதை வந்து நம்ம வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுங்கிறது நம்மளுடைய தகப்பனா. நாம ரெண்டாயிரத்தி ரெண்டுல கண்டிப்பா இளைஞர்கள்லாம் இருந்திருக்க முடியாது. ஏன்னா வாக்காளர் இருந்திருக்க முடியாது. நம்முடைய தந்தை இல்லைன்னா தாய் இல்லைன்னா ஒரு தாத்தா பாட்டி அவங்களுடைய அவங்க கண்டிப்பா ஏதோ ஒரு இடத்துல எங்க இருந்தாலும் சரி, இங்க கேட்கறது வந்து வாக்காளரா இருந்தாங்களா? ஏன்னா நாம வந்து இந்த பகுதியில் இருக்கிறோமாங்கிறதுக்கு, இந்த தமிழ்நாட்டுல வந்து நம்ம இருந்தோமாங்கிறதுக்கு ஒரு எவிடன்ஸ் அவங்க கேட்கறாங்க. அதனால எந்த குழப்பமும் வேண்டாம். தயவு செஞ்சு எல்லாமே குழப்பி ஒரு முடிவுக்கு வர மாதிரி வந்து வந்துருச்சு. அதனால வந்து நீங்க வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல கேட்டாங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல தெளிவா நம்ம அப்பா அம்மாவது இருந்ததுன்னா அப்பா அம்மாவது, இல்லைன்னா நம்மளுடைய உறவினர். அதனால வந்து அவங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். நீங்க பேரை சொன்னீங்கன்னா போதும், அவருடைய தகப்பனார் பேரை சொன்னீங்கன்னா போதும், அதே பூத் லெவல் ஆபீசர் பிஎல்ஓ வந்து அவங்களே வந்து தேடி கண்டுபிடிச்சிருவாங்க. இப்ப நாம தேடி கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அதனால நீங்க வந்து பூத் லெவல் ஆபீசருக்கு அங்க போங்க. அவங்ககிட்ட நம்ம சொன்னோம்னா சரி, நம்மளுடைய உறவு முறையில தாத்தா பேரை சொன்னாலும் சரி, அவங்க அப்பா பேரை சொன்னீங்கன்னா அவங்க உடனே வந்து இந்த தொகுதியா, இந்த தொகுதியில வந்து அவங்க பேரை வந்து இப்ப உதாரணத்துக்கு முருகேசன் அப்படின்னு இருக்குன்னா முருகேசன் போட்டாங்கன்னா ஒரு ஐம்பது முருகேசன் அந்த தொகுதியில இருந்தாலும் வந்துருவாங்க. எந்த தொகுதியில ஓட்டு போடுறாங்க மட்டும் நம்ம கரெக்டா சொன்னா போதும். எந்த தொகுதியா இருந்தாலும் சரி, சென்னையில இருக்கிற தொகுதியா இருந்தாலும் சரி, அந்த பேரை சொன்னீங்கன்னா ஒரு ஐம்பது முருகேசன் இருந்தாலும் அதுல வந்துருவாங்க. அவங்க அப்பா பேரை சொல்ற போது நம்ம அவங்க அப்பா தாத்தா பேரை சொன்னோம்னா ஏன்னா அந்த பேரையும் போட்டாங்கன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அதுல வந்து சரியா வந்துடும். தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் அதுல ஃபால்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இருக்காது. அதனால எந்த குழப்பமும் வேண்டாம். தயவு செஞ்சு இதுதான் இதுதான் இதனுடைய விஷயமே, அவ்வளவுதான். அதனால எந்த குழப்பமும் விளையாத நம்ம தயவு செஞ்சு அந்த விஷயத்த நாம போய் அங்க பூத் லெவல் ஆபீஸ் இருக்கா, ஏன்னா நம்ம கிட்ட ரெண்டாயிரத்தி ரெண்டு எல்லாத்துக்குமே இருக்காது. ரெண்டாயிரத்தி ரெண்டு நம்ம கிட்ட எல்லாத்துக்கும் இருக்காது. அதே மாதிரி நம்ம வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல நம்ம உங்க பெற்றோர்களோ நம்ம தாத்தாவோ இருந்தது நமக்கு தெரியாது. ஈஸியா கண்டுபிடிக்கிறதுக்கு அவங்க கிட்ட அந்த ஆப் வச்சிருக்காங்க. போய் சொன்னாவே அவங்க வந்து எடுத்து கொடுத்துருவாங்க. அதனால வந்து நாம வந்து களத்துக்கு நாம தான் போகணும். அந்த ஆபீஸ்ல போய் இதை பார்த்துட்டு நம்மளை எப்படி பார்த்து பண்ணணுமோ அதே மாதிரி நம்ம பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க, நம்ம நண்பர்கள், நம்ம சொந்தக்காரங்க, அதுக்கு அடுத்து வந்து எல்லாருமே எந்த கட்சின்னு பார்க்க வேண்டாம். இளைஞர் லீக் எல்லாம் பாத்தீங்கன்னா தளபதி சொன்ன மாதிரி எல்லா வீட்லயும் தளபதி வந்து எல்லாருடைய நெஞ்சிலுமே குடியிருக்கிறாரு. அதான் உண்மை. ஆனா தயவு செஞ்சு நம்ம இந்த வேலையை வந்து உடனடியாக நம்ம வந்து இந்த நாலாம் தேதிக்குள்ள முடிச்சோம்னா அடுத்த கட்ட வேலையை நமக்கு இன்னும் ஈஸியா போயிடும். ஏன்னா நம்ம வந்து நம்மளுடைய வாக்கு தான் நமக்கு முக்கியம். ஏன்னா ஒருவன் புரட்சியின் தலைவர் அன்னைக்கே சொல்லியிருக்காரு. அதனால வாக்குரிமை இழந்துட்டோம்னா மறுபடியும் நம்ம வந்து இந்த இருக்கக்கூடிய காலகட்டம் குறைவான காலகட்டம் கொடுக்குறது பிரச்சனை. அதனாலதான் எஸ்ஐஆர் நம்ம போராடுது. ஏன்னா டைம் கொடுத்துருக்கணும் இது. ஏன்னா இதெல்லாம் கண்டுபிடிக்க ரொம்ப சிரமமா தான் இருக்கும். இருந்தாலும் சிரமம் பார்க்காத நாம கொஞ்சம் வந்து ரிஸ்க் எடுத்து ஏன்னா நம்ம அதை செஞ்சோம்னா நிச்சயமா வந்து நம்மளுடைய நம்மளுடைய வாக்குகளை வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து அதுல வந்து வாக்குரிமையை வந்து விட்டு தந்துடக்கூடாது. இல்லைன்னா போயிடுச்சுன்னா மறுபடியும் வந்து நீங்க புதுசா சேர்த்தணும்னா இப்ப கேன்சல் ஆகி போச்சுன்னா புதுசா சேர்த்தது ரொம்ப சிரமம். அப்ப பாத்தீங்கன்னா நீங்க தாலுகா போனா அங்க போகணும் இங்க இழுப்படிப்பாங்க. அப்ப நம்ம மக்கள் வந்து அதுல வந்து ஒரு பிடிப்பில்லாத போயிடுவாங்க. ஐயோ நம்ம ஓட்டு இல்லாத போயிடுவாங்க. அந்த மாதிரி தயவு செஞ்சு வேண்டாம். நான் வந்து சொல்றது நீங்க எல்லாருமே இப்ப நாங்கெல்லாம் வந்து நாங்கெல்லாம் பாத்தீங்கன்னா நேற்று நேற்றே முகாம் போட்டாங்க. நாங்களாம் அந்த பகுதியில எல்லாமே வந்து ஓரளவுக்கு வந்து கிட்டத்தட்ட சரி பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட நாங்களே வந்து யாராவது ஃபார்ம் கொடுக்க முடியும் நீங்க போய் கேட்கலாம். பிஎல்ஓ பிஎல்ஓ ஆபீஸ்ல கேளுங்க. இந்த பூத்ல வந்து இப்ப எவ்வளவு ஃபார்ம் வந்து இஷ்யூ பண்ணிருக்கீங்க, என்ன எவ்வளவு கொடுக்காத இருக்கீங்க பாருங்க. இஷ்யூ பண்ண ஃபார்மை பத்தி பிரச்சனை இல்ல, இஷ்யூ பண்ணாத ஃபார்ம் லிஸ்ட் வாங்குங்க, அதான் மெயின். ஏன்னா நம்மளுடைய ஓட்டு பாத்தீங்கன்னா ஒரு லேபர் அந்த மாதிரி கூலிக்காரங்க வெளியூர்ல இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இல்லைன்னு சொல்லிடுவாங்க. அவங்க சிப் கார்டு போட்டு அவங்க பாட்டுல கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதனால யாராவது வந்து இந்த இந்த ஃபார்ம் இன்னொன்னு கொடுக்காத இருக்குது பாத்தீங்களா, அங்க போய் பிஎல்ஓ கிட்ட கேட்டீங்கன்னா ஒரு எழுதி கொடுப்பாங்க, சார் நான் எவ்வளவு ஃபார்ம் கொடுக்காத இருக்குது சார், அந்த ஃபார்மை காட்டுன்னு சொன்னா அவங்க கண்டிப்பா காட்டுவாங்க. அதனால நம்ம பார்த்தோம்னாவே கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா யார் நம்ம பார்த்தோம்னா ஓரளவுக்கு நம்ம பகுதியில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். அப்ப அவங்கள வந்து நம்ம வந்து அவங்களுக்கு உடனே தகவல் சொல்லி வெளியூர்ல இருந்தா கூட சரி, வேலைக்கு போயிருந்தாலும் சரி, வெளியூர்ல இருந்தாலும் சரி, அதை நம்ம கொண்டுட்டு வந்து நம்ம வந்து அதை அந்த இதை வந்து இந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணி கொடுத்துட்டோம்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நமக்கு தேர்தலில் ஒரு ஒரு முப்பது பர்சன்ட். ஏன்னா அதுக்கு தான் நம்ம வந்து பிஎல் மூணு நாலு மாசம் முன்னாடியே கோயம்புத்தூர்ல மீட்டிங் போட்டாரு. நம்மளும் பிஎல் பிஎல் டூ போட்டிருக்கோம், பிஎல் டூ. அதனால வந்து அவங்களாம் கூட நிர்வாகிகளும் சேர்ந்து ஒத்துழைப்பு கொடுத்து இந்த செஞ்சோம்னா இந்த வேலையை முதல்ல முடிக்கணும். ஏன்னா வாக்குரிமை தான் முக்கியம். ஏன்னா நம்மளுடைய வாக்குரிமை இதுலதான் இருக்கு. இதை வந்து நாலாம் தேதியில செய்யணும். தயவு செஞ்சு கொஞ்சம் கலப்பணி ஏதாவது ஹெல்ப் தேவைன்னா ஒரு சதீஷ் இருக்காரு, யாரும் இருக்காங்க, கூப்பிடுங்க. எந்த நேரத்துல வேணா நாங்க வர்றோம். மொத்தத்துல வந்து ஓட்டு வந்து இந்த பூத்துல இருக்கிற ஓட்டை வந்து கன்ஃபார்ம் பண்ணிருங்க. அந்த வேலையை தயவு செஞ்சு எல்லாருமே செய்யுங்க. நாங்க எல்லாருமே கூட இருக்கிறோம், எதா இருந்தாலும் வந்துருவோம். மாவட்டம் இருக்காரு அதுக்கு மேல. ஆனா எந்த பிரச்சனையும் யாரும் வந்து ஆபீசர்ல யாரும் சொல்ல போறது தரமானேன்னு சொல்லி தரமானேன்னு சொன்னா அடுத்த நிமிஷம் சொல்லுங்க, எல்லாருமே நாங்க வந்துருவோம். அதனால தயவு செஞ்சு இந்த வேலையை நம்ம செஞ்சு முடிப்போம். அதுக்கு அடுத்த கட்ட வேலையை நம்ம மாவட்டம் என்ன சொல்றாங்களோ இதோட நம்ம சிறப்பாக பண்ணி இந்த தொகுதி குமாரபாளையம் தொகுதி தான் தமிழ்நாட்டிலே நம்பர் ஒன்னு நம்ம வந்து காட்டணும். அந்த வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. தயவு செஞ்சு என்ன இந்த வாய்ப்பை பயன்படுத்துங்க. ஏன்னா மாற்றத்துக்காக தான் எல்லாருமே ஒவ்வொரு பாடுபடுறோம். ஆனா தயவு செஞ்சு இந்த சந்தர்ப்பத்தை நிறைய பயன்படுத்தி என்ன இந்த வாய்ப்பு தந்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.